ஜீவன் தரும் நல் மருந்தே என் இயேசுவே, என் இயேசுவே. ஜீவன் தரும் நல் மருந்தே என் இயேசுவே, என் இயேசுவே. வழியும் சத்தியமும் ஜீவனுமானவர், வழியும் சத்தியமும் ஜீவனுமானவர், நித்திய ஜீவனை நம்மில் தருபவர், நித்திய ஜீவனை நம்மில் தருபவர். ஜீவன் தரும் நல் மருந்தே என் இயேசுவே, என் இயேசுவே. ஜீவன் தரும் நல் மருந்தே என் இயேசுவே, என் இயேசுவே.
Thoothukudi Revival Christian Assembly Ministries வழங்கும் ஜீவன் தரும் நல்மருந்து என்ற இந்நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இப்பொழுதும் நமது ஊழியர் கே சந்தோஷ் அவர்கள் வழங்கும் தேவ செய்தி இதோ உங்களுக்காக.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜீவன் தரும் நல்மருந்து என்கிற இந்த விசேஷித்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவர் இம்மட்டும் இந்த புதிய ஆண்டை நமக்கு காணும்படி செய்த அவருடைய நல்ல தயவை நினைத்து நாம் ஆண்டவராகிய தேவனுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளையும் துதிகளையும் ஏறெடுப்போம். இந்த அருமையான நாளிலையும் கூட நாம் தியானிக்கும்படியாக மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதனுடைய ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை இப்பொழுது நம்ம வாசித்து இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். மீகா தீர்க்க தரிசனம் ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார், கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்து கேட்ட இந்த வேத வசனம் கடந்த வாரமும் நான் இதே வார்த்தையை மைய மையமாய் கொண்டு இந்த ஆண்டுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை செய்தியாக உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்தார். இதிலிருந்து தொடர்ச்சியாக சில காரியங்களை நாம் தியானிக்க போகிறோம். இங்கே ஒரு காரியத்தை கடந்த நாட்களில் கற்றுக்கொண்டோம். தடைகளை ஆண்டவர் எப்படியெல்லாம் நீக்கி போடுகிறார் என்கிற உண்மையை போன வாரத்தில் நம்ம தியானித்தோம். ஆனால் இன்றைக்கு நாம் கவனிக்க வேண்டும், இந்த தடைகளை குறித்த சில காரியங்களை இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில சில தடைகள் எப்படி வருகிறது, என்னென்ன சூழ்நிலையின் நிமித்தம் நாம் தடைகளை சந்திக்கிறோம் என்கிறதை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். அநேக நேரங்களிலே நமக்கு உண்டாகக்கூடிய தடைகள் எல்லாமே பிசாசினாலே வருகிறது, அல்லது வெளியிலிருந்து வருகிறது, அல்லது சில மனிதர்களாலே நமக்கு வருகிறது என்றெல்லாம் நாம் சில நேரம் எண்ணிக்கொண்டு உண்மையான தடைக்கான காரணத்தை நாம் அறியாமல் போய்விடுகிறோம். இந்த வருஷத்திலே கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், தடைகளை நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்பாக போவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஆண்டவர் மாத்திரம் முன்ன போய் தடையை நீக்கிறவராக இருக்க மாட்டார். அந்த தடைகளை நாம் அடையாளம் காண வேண்டும். எதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் தடையாக இருக்கிறது என்பதை நம்ம நன்கு ஆராய்ந்து பார்த்தால் நமக்குள்ளேயே சில தடைகள் முன்னேற முடியாமல் தடுத்து கொண்டு இருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். அதைத்தான் இன்றைக்கு நாம் சிந்திக்க போகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து கடந்த வாரத்தில் பல காரியங்களை நம்ம தியானித்தோம். அதில் யோசுவாவின் புஸ்தகத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்துக்குள்ளே பிரவேசிக்கக்கூடிய சம்பவத்தை நாம் போன வாரத்தில் பார்த்தோம். அவங்க எப்படி அந்த தடைகளை எல்லாம் தாண்டினார்கள், அவங்க யோர்தானை தாண்டினார்கள், அவர்கள் எரிகோவை தாண்டி கடந்து வந்தார்கள் என்றெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. கர்த்தருக்கு மகிமை. இப்படியாக அவங்க இதெல்லாம் தாண்டி ஆண்டவர் அவங்களுக்கு பல சூழல்களில் வெற்றிகளை எல்லாம் கொடுத்து அவர்கள் முன்னேறி கொண்டிருக்கும் பொழுது, இப்பொழுது அவர்களுக்குள் உண்டான ஒரு தடையை நம்ம வேதத்தில் பார்க்க போகிறோம். நீங்கள் வாசித்து பாருங்கள், யோசுவாவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும்போது இப்பொழுது அவங்களுக்கு ஒரு காரியம் தடையாக மாறுகிறது. என்னவென்றால், நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், எரிகோ பட்டணத்தை அவங்க சுற்றி ஏழு முறை சுற்றி வந்தார்கள். ஏழாவது முறை ஏழு முறை சுற்றி வந்து எரிகோ கோட்டை முற்றிலுமாக உடைந்து போனது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்படி அவங்க அந்த எரிகோ கோட்டையை சுற்றி வரும்போது அதை அது விழுந்து போகிற சூழல் வரும்போது கர்த்தர் அவங்களுக்கு சில கட்டளைகளை கொடுத்திருந்தார். இந்த எரிகோ கோட்டை வந்து உடைஞ்சு போகும். அது உடைந்து போகும்போது நீங்கள் அதில் கவனிக்க வேண்டிய, எச்சரிக்க வேண்டிய ஒரு விஷயம், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் ஆண்டவர் அவங்களுக்கு முன்கூட்டி சொல்லியிருந்தார். இதில் மாத்திரம் நீங்கள் என்ன செய்யுங்க, எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா இது உங்களை எந்த விதத்துலையும் பாதிக்காது. இந்த வெற்றி உங்களுக்கு நிரந்தரமாக மகிழ்ச்சியை உண்டாக்குகிற வெற்றியாக இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லியிருந்தார். ஆனால் இவங்களுக்கு எரிகோ கோட்டையில் கிடைச்ச வெற்றியை அவங்க சந்தோஷமாக கொண்டாட முடியாதபடிக்கு அடுத்து ஆய் பட்டணத்துக்குள்ளே அவங்க புறப்பட்டு போகும்போது அங்கே ஒரு பயங்கரமான தோல்வி அவர்களுக்கு உண்டாகிறது. அதான் நம்ம ஏழாம் அதிகாரத்தில் வாசித்து பார்க்கும்போது அவங்க ஆய் பட்டணத்தை பிடிக்கும்படியாக போகிறாங்க. அங்கே கிட்டத்தட்ட மூன்றாம் வசனத்தில் யோசுவாவினிடத்தில் திரும்பி வந்து அவனை நோக்கி, ஜனங்கள் எல்லாரும் போக வேண்டியதில்லை, ஏறக்குறைய ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் போய் ஆயியை முறி அடிக்கலாம், எல்லா ஜனங்களையும் அங்கே போகும்படி வருத்தப்படுத்த வேண்டியதில்லை, அவர்கள் கொஞ்சம் பேர் தான் என்று சொல்கிறாங்க. இப்போ எரிகோவை பிடித்தாச்சு, இப்போ ஆய் பட்டணத்தை பிடிக்கணும். ஆய் பட்டணத்தை பிடிப்பதற்காக அவங்க போய் வேவுகாரர்களை அனுப்புகிறாங்க. யோசுவா அனுப்புகிறாரு. இவங்க போய் வேவுகாரர்கள்லாம் போய் ஆய் பட்டணத்தை பார்த்துட்டு வந்து சொல்கிறாங்க, அங்கே கொஞ்சம் ஆட்கள் தான் இருக்கிறாங்க, ஒரு ரெண்டாயிரம் மூ மூவாயிரம் பேர் இருந்தாலே போதும், அது ஈஸியாக அந்த பட்டணத்தை நம்ம முறியடிச்சிடலாம், எல்லாரும் போக வேண்டியது இல்லை என்று சொல்லி ரொம்ப எளிமையாக, ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப குறைவாக அந்த பட்டணத்தை இவங்க என்ன செய்கிறாங்க, இடை போடுறாங்க. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு தெரியும் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரு, எவ்வளோ பெரிய எரிகோவையே உடைச்சி போட்டவர், இந்த சின்ன ஆய்ப்பட்டணத்தை உடைக்கிறதுக்கு பெரிய நேரமெல்லாம் ஆகாது, அதனால் நம்ம எளிமையாக போனால் போதும் அப்படின்னு சொல்லி இவங்க புறப்படுகிறாங்க. நாலாம் வசனம் சொல்லுகிறது, அப்படியே ஜனங்களில் ஏறக்குறைய என்ன நடந்துச்சு பாருங்க, மூவாயிரம் பேர் அவ்விடத்தில் அவ்விடத்திற்கு போனார்கள். ஆனாலும் அவர்கள் ஆயின் மனுஷருக்கு முன்பாக முறிந்தோடினார்கள். மூவாயிரம் பேர் போகிறாங்க, ஆனால் அவங்களுக்கு முன்னால் முறிந்தோடிட்டாங்க. முப்பத்தி ஆறு பேர் அன்னைக்கு மரிச்சு போயிட்டாங்க. பாருங்க, அந்த சின்ன பட்டணத்துக்குள்ளே மூவாயிரம் பேர் போய் அந்த பட்டணத்தை பிடிக்க போன பொழுது அங்கே முப்பத்தி ஆறு பேர் என்ன செஞ்சிட்டாங்க, மரிச்சிட்டாங்க. இது ஜனங்களுடைய இருதயத்தில் பெரிய ஒரு துக்கத்தை கொண்டு வந்துட்டு, இவ்வளவு நாளும் எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெற்ற நமக்கு ஏன் இந்த தோல்வி வரணும், ஏன் நாம் இப்படி இந்த தோல்வியை சந்திக்கணும்? அவங்க இருதயம் கரைந்து தண்ணீரை போல ஆகிவிட்டது. உடனே யோசுவாவுக்குள்ள ஒரு பயம், ஐயோ இனி இந்த இந்த நம்ம இப்போ விழுந்து போனதை அந்நிய பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாட்டில் இருக்கக்கூடிய ராஜாக்களெல்லாம் கேள்விப்பட்டாங்கன்னா நமக்கு விரோதமாக வந்து நம்மளை எல்லாரையும் அழித்து போடுவாங்களேன்னு சொல்லி அவருக்குள்ள ஒரு பயம் உண்டாகி கர்த்தருக்கு முன்னால் போய் அழுது புலம்புறாரு. ஆண்டவரே, இந்த ஆய் பட்டணத்தில் இப்படி தோல்வி வருவதற்கு என்ன காரணம்? அவரும் மூப்பர்களும் போய் கர்த்தருடைய சமூகத்தில் உட்காந்து கண்ணீர் விட்டு அழுது ஜெபிக்கிறாங்க. அப்படி ஜெபிக்கும்போது கர்த்தர் அவங்கள்ட்ட பேசுகிறார். பதினோரு வசனத்தில் பாருங்க, இஸ்ரவே இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள், நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கை மீறினார்கள், சாபத்தீடானதில் எடுத்துக்கொண்டதும் களவு செய்ததும் வஞ்சித்ததும் தங்கள் பண்டம்பாடிகளுக்குள்ளே வைத்ததும் உண்டே அப்படின்னு சொல்றார். இப்போ கர்த்தர் பேசுகிறாரு, உங்கள் தோல்விக்கு காரணத்தை நீங்கள் கண்டுகொள்ளுங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய கானான் தேசத்துக்குரிய உங்கள் பயணத்தில் பின்னடைவு உண்டாவதற்கான காரணம் என்னங்கிறத இப்போ நீங்கள் புரிந்து கொள்ளுங்கன்னு கர்த்தர் சொல்லிட்டு சொல்கிறாரு. நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? பாவம் செஞ்சுருக்கீங்க. யோசுவாவுக்கு ஒன்றுமே புரியலை, யார் பாவம் செய்தா? நான் ஒரு பாவம் செய்யலையே, அப்போ யார் பாவம் செய்திருப்பா என்று சொல்லி அங்கே யோசுவா ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு மனுஷன் அந்த எரிகோ பட்டணத்துக்குள்ளே போய் சாபத்தீடான காரியங்களை அவன் என்ன செய்கிறான்னா எடுத்து கொள்ளுகிறான், திருடி கொண்டு வந்திருக்கிறான் அப்படிங்கிற செய்தி அப்புறம்தான் யோசுவாவுக்கு புரிந்தது. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, ஆண்டவர் அந்த ஆறாம் அதிகாரத்தில் காரியங்களை சொல்கிறார். பதினேழாவது வசனத்தில் பாருங்களேன், ஆனாலும் இந்த பட்டணம் இதிலுள்ள யாவும் கர்த்தருக்கு சாபத்தீடாயிருக்கும். பாருங்க, நாம் அனுப்பின ஆட்கள் ராகாப் என்னும் வேசி மறைத்து வைத்தபடியால் அவளும் அவளோடு வீட்டுக்குள் இருக்கிற அனைவரும் மாத்திரம் உயிரோடு இருக்க கடவர்கள். பதினெட்டாவது வசனம், சாபத்தீடானதில் ஏதாகிலும் எடுத்து கொள்ளுகிறதுனாலே நீங்கள் சாபத்தீடாதபடிக்கு இஸ்ரவேல் பாளையத்தை சாபத்தீடாக்கி அதை கலங்க பண்ணாதபடிக்கும் நீங்கள் சாபத்தீடானதற்கு மாத்திரம் எச்சரிக்கையாயிருங்கள் அப்படின்னு கர்த்தர் அவங்களுக்கு சொல்கிறார். அடுத்த வசனத்தை பாருங்களேன், சகல வெள்ளியிலும் பொன்னும் வெண்கலத்திலும் இரும்பிலும் செய்யப்பட்ட பாத்திரங்களும் கர்த்தருக்கு பரிசுத்தமானவைகள், அவைகள் கர்த்தரின் பொக்கிஷத்தில் சேரும் என்றான். பாருங்க, ஆண்டவர் ரொம்ப தெளிவாக யோசுவா மூலமாக சொல்லி வச்சிருக்கிறார். நீங்கள் அந்த ஊருக்குள்ளே போங்க, எரிகோக்குள்ளே போங்க, அந்த எரிகோ நான் உடைப்பேன், நீங்கள் அதுக்குள்ளே பிரவேசித்து அங்கே இருக்கிற எல்லாரையும் அழிச்சிருங்க. ஆனால் அங்கே போய் சாபத்தீடான ஒன்றை எடுக்காதீங்க, வெள்ளி எடுக்காதீங்க, பொண்ணு எடுக்காதீங்க, இதெல்லாம் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது. அங்கே இருக்கிற வெள்ளி பொண்ணு இரும்பு பாத்திரங்களெல்லாம் எடுக்கலாம், அதெல்லாம் எடுத்து எங்கே கொண்டு வரணும்? கர்த்தருடைய பொக்கிஷ சாலைக்கு கொண்டு வந்து சேர்த்துறணும்.
அதை யாருமே நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று கர்த்தர் அவங்களுக்கு எச்சரித்தார். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த சம்பவத்துக்குள்ளே ஒரே ஒரு மனுஷன் மாத்திரம் ரகசியமாக போய் அந்த சாபத்தீடான பொருட்களில் கொஞ்சத்தை திருடி கொண்டு வந்துட்டான். அது கர்த்தருக்கு சேர வேண்டியது, ஆலயத்தினுடைய பொக்கிஷ சாலையில் சேர வேண்டியதை இவன் திருடி கொண்டது நிமித்தம் அது சாபமாக மாறிவிட்டது, சாபமாக மாறிவிட்டது. ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் படித்து பாருங்கள். இஸ்ரவேல் புத்திரர் சாபத்தீடானதிலே துரோகம் பண்ணினார்கள். ஆகான் என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் சாபத்தீடானதில் சில பொருட்களை என்ன பண்ணிட்டான்னா திருடி கொண்டு வந்திருக்கிறான், திருடி கொண்டு வந்திருக்கிறான். உடனே ஆண்டவர் என்ன செய்கிறாரு, அவங்க மேலே இந்த வீழ்ச்சிக்கு அது காரணமாக, இது யாருக்குமே தெரியாது, யோசுவாவுக்கு தெரியலை. சில நேரம் பாருங்கள், நம்ம வாழ்க்கையில் பின்னடைவுக்கு காரணம் நமக்கே புரியாது. என்ன காரணம் ஒன்றுமே தெரியல. நம்ம வேற கோணத்தில் யோசித்து கொண்டிருப்போம். இது போராட்டமாக இருக்குமோ, அல்லது பிசாசாக இருக்குமோ, அல்லது யாரோ எனக்கு விரோதமாக மாந்திரிகம் செஞ்சிட்டாங்களோ, இப்படியெல்லாம் யோசித்து கொண்டிருப்போம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எந்த மனுஷன் ஒரு உண்மையான மனுஷனுக்கு விரோதமாக எழுது எழும்பினால், ஒரு நீதிமானுக்கு விரோதமாக ஒரு மனுஷன் எழும்பினால் அவன் குற்றவாளி ஆவான் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆனால் நீதிமான ஆண்டவர் ஒரு நாளும் துன்மார்க்கனுடைய கையில் விட்டு கொடுக்க மாட்டார். ஆனால் இங்கே பாருங்க, துன்மார்க்கர் கையில் முப்பத்தி ஆறு பேர் விழுந்து போயிட்டாங்க. யோசுவா கர்த்தருடைய சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபிக்கும்போது இந்த உண்மை அவருக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி கொடுத்தார். அவன் என்ன செஞ்சிருக்கிறான் பாருங்களேன். ஏழாம் அதிகாரத்தில் அதனுடைய இருபது இருபத்தொன்று வாசிக்கிறேன். அப்பொழுது ஆகான் யோசுவாவுக்கு பிரதியுத்தரமாக, மெய்யாகவே நான் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன், இன்னின்ன பிரகாரமாய் செய்தேன். கொள்ளையிலே நேர்த்தியான ஒரு பாபிலோனிய சால்வையும் இருநூறு வெள்ளிச் சேக்கலையும் ஐம்பது சேக்கல் நிறையான ஒரு பொன்பாளத்தையும் நான் கண்டு அவைகளை இச்சித்து எடுத்துக்கொண்டேன். இதோ அவைகள் என் கூடாரத்தின் மத்தியில் பூமிக்குள் புதைந்திருக்கிறது, வெள்ளி அதன் அடியில் இருக்கிறது. பார்த்தீங்களா, கர்த்தருடைய பொக்கிஷசாலைக்கு வர வேண்டிய பொருட்களை இவன் திருடி எடுத்துக்கொண்டான், திருட்டுத்தனம் பண்ணிவிட்டான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அநேக நேரம் நம்ம செய்யக்கூடிய சில பாவத்தினுடைய பின்விளைவுகள் நம்முடைய வாழ்க்கையில் தடைகளை கொண்டு வருகிறது. தாண்ட முடியாமல், முன்னேற முடியாமல் சில தடைகளில் இன்றைக்கு நீங்கள் தவித்து கொண்டு இருக்கிறீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணி கேளுங்க, ஆண்டவரே என்னெல்லாமோ பண்ணி பார்த்துட்டேன், என் தடை மாற மாட்டேங்குது, போராட்டம் நீங்க மாட்டேங்குது, வியாதி குணமாக மாட்டேங்குது, தொடர்ந்து சில பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது, எனக்கு என்ன காரணம்னே புரியலை, இதை நான் வெறும் சாத்தானுடைய போராட்டம்னே இத்தனை காலம் எண்ணிக்கொண்டு போயிட்டேன், இல்லை எனக்குள்ள எங்கேயோ குறை இருக்கிறது, எனக்குள்ளே எங்கேயோ இந்த தவறு இருக்கிறது, நான் அதை உணர விரும்புகிறேன்னு சொல்லி கர்த்தருடைய பாதத்தில் யோசுவாவை போல ஒரு நாள் முகங்குப்புற அவருக்கு முன்னால் விழுந்து உபவாசத்தோடு கண்ணீரோடு கூட ஜெபிப்பாயானால், அன்பு தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உனக்கு இன்றைக்கு தீர்க்க தரிசனமாக உன்னை உணர்த்தும்படியாக இந்த வார்த்தையை சொல்கிறாரு. உன் தடையை கர்த்தர் உடைத்து போட்டு உன்னை மறுபடியும் சந்தோஷப்படுத்த என் தேவன் வல்லவராய் இருக்கிறார். உனக்குள்ளே இருக்கிற அந்த ஆகானை நீ கண்டுபிடிக்க வேண்டும். உனக்குள்ள இருக்கிற அந்த போராட்டத்தை கண்டுபிடிக்க வேண்டும். உனக்குள்ள இருக்கிற அந்த ரகசிய பாவத்தை கண்டுபிடிக்க வேண்டும். யாருக்குமே தெரியாம பண்டம்பாடிகளுக்குள்ள ஒளித்து வைத்தது போல சில ரகசிய பாவத்திலே நீ வாழ்ந்து கொண்டு வெளியில யாருக்கும் தெரியாம எல்லாருக்கும் முன்னால நல்லவன் போல அல்லது நல்லவள் போல நீ நடித்து கொண்டு நீ ஆலயத்தில் சபையிலையும் ஊழியருக்கும் முன்னால எல்லாருக்கும் முன்னால நீ ஒரு மாய்மாலமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பாய் என்றால், இன்றைக்கு கர்த்தர் உனக்கு சொல்றாரு, இன்றைக்கு உன்னுடைய ரகசியமான அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்பி நீ வெளியே வருவாயானால் உன் வாழ்க்கையுடைய தோல்வியை ஜெயமாக மாற்றுவார். உன் வாழ்க்கையுடைய தடையை கர்த்தர் உடைப்பார். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையிலிருந்து நீ வெளியேறி வர முடியும். இன்றைக்கு நீ படுகிற வேதனைக்கு என்னதான் காரணமாக இருந்தாலும் அத்தனை காரியங்களையும் கர்த்தராகிய தேவன் உன் வாழ்க்கையில் தடைபட்டு கிடக்கிற வாசல்களெல்லாம் உடைச்சு போட்டு உன்னை மறுபடியும் மேன்மைப்படுத்தி உயர்த்தும்படிக்கு ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். ஹாலேலூயா, ஹாலேலூயா, ஹாலேலூயா. இன்றைக்கு நீ அதை உணருவாய் என்று சொன்னால் கர்த்தர் உன் வாழ்க்கையில் இன்றைக்கு மேன்மையானதை செய்ய போகிறாரு. இல்லை நீ அதை மறைத்து கொண்டே இருப்பாயானால் அது தொடர்ந்து அந்த சாபம் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். அந்த பாவம், அந்த அசுத்தம் உன்னை தொடர்ந்து நீ வைத்து கொண்டு இருப்பாயானால் அந்த வேதனை உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கும். நீ முன்னேற முடியாது, நின்று போயிடுவ, எல்லாம் ஸ்தம்பிச்சிரும், எல்லாம் அடைக்கப்பட்டுரும், வாசல் வழிகளெல்லாம் அடைக்கப்பட்டுரும். இன்னைக்கு அடைக்கப்பட்டு கிடக்கிறாய் அல்லவா, இயேசு கிறிஸ்து உன்னை விடுதலையாக்கும்படியாக விரும்புகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த அதிகாரத்தை முழுவதையும் நீங்கள் படித்து பாருங்கள். அவங்க ஆகானை கண்டுபிடிக்கிறாங்க. கடைசியில் கர்த்தர் அவனுக்கு என்ன சொன்னார்னா, அவனை கல்லுனால் அடித்து கொலை செய்யும்படியாக சொல்கிறாரு. இஸ்ரவேல் மக்கள் எல்லாரும் சேர்ந்து, யோசுவா எல்லாரும் சேர்ந்து ஆகானையும் அவனுடைய ஆடு மாடு, அவனுடைய கழுதை, அவனுடைய குமாரர்கள், அவனுடைய வீட்டில் உள்ள எல்லாரையும் கொண்டு வந்து அங்கே கல்லுனாலே அடித்து கொலை செய்கிறதை நாம் அங்கே பார்க்க முடியும். அது ஆகோர் பள்ளத்தாக்கில் நடந்தது என்று சொல்லி அந்த அதிகாரம் முடிவில் நீங்கள் பார்க்க முடியும். ஆகோர் பள்ளத்தாக்கில் வச்சு கர்த்தர் அந்த ஆகானை கொல்லும்படியாக அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் சேர்ந்து அவனை கொன்று போட்டாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, பயணம் தொடருவதற்கு தடைகள் முறிந்து போனது. எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை படிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் தீர்மானம் எடுத்தால் நீங்கள் அந்த பாவத்தை விட்டு விலக, அந்த சாபத்துக்குரிய காரியங்களை உங்களை விட்டு அகற்ற, ஏதாகிலும் அங்கே உள்ளே வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் எடுத்து வெளியேற்றிட்டு இன்றைக்கி நான் பரிசுத்தமாக வாழ போகிறேன்னு நீங்கள் தீர்மானம் பண்ணினால் கர்த்தராகிய தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தடையை மாற்றி உங்களை மேன்மைப்படுத்தி உங்களுக்கு சொல்லுவார், நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்று உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிருவார். நீ இந்த யுத்த ஜனங்கள் யாவரையும் கூட்டிக் கொண்டு, ஒன்றாவது வசனம், கூட்டிக் கொண்டு எழுந்து ஆயி பட்டணத்தின் மேல் போ. அதே ஆயி பட்டணத்துக்கு திரும்ப போ அப்படிங்கிறாரு. தடை இப்போ இங்கே தான் தோற்று போனாங்க, முப்பத்தி ஆறு பேர் மரிச்சு போன ஒரு இடம். அதே பட்டணத்துக்கு நீ பயப்படாமல் தைரியமாக போ யோசுவா என்று கர்த்தர் சொல்கிறாரு. ஆயின் ராஜாவையும் அவன் ஜனத்தையும் அவன் பட்டணத்தையும் அவன் நாட்டையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்கள் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தடையை நீங்கள் மாற்ற முன் வருவீர்கள் என்று சொன்னால், அகற்ற முன் வருவீர்கள் என்று சொன்னால், ஒரு தீர்மானம் எடுக்க முன் வருவீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் சொல்கிறாரு, உங்கள் கையில் திரும்பவும் அந்த ஆசீர்வாதத்தை ஒப்பு கொடுக்க போகிறாரு, உங்கள் சுதந்திரத்தை ஒப்பு கொடுக்க போகிறாரு. கர்த்தருக்கு மகிமை. பழைய வருஷத்தில் நீங்கள் பலவிதமான அசுத்தமான வழிகளுக்கு உங்களை இடம் கொடுத்து உங்கள் இருதயம் கெட்டுப்போன ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். இந்த இருபத்தி நாலில் தீர்மானம் எடுங்க. இயேசுவே, நான் இனி எனக்கு இந்த அசுத்தமான வழி வேண்டாம், தகாத உறவு வேண்டாம், ரகசியமான சில உறவுகள் குடும்பத்துக்கு கணவனுக்கு தெரியாமல் மனைவிக்கு தெரியாமல் அல்லது அசுத்தமான சில காரியங்களில் நான் இருக்கேன்ப்பா, என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, நான் பரிசுத்தமாய் வாழ ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி நீங்கள் யாருக்கு விரோதமாக தீமையான காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதை விட்டு இன்றைக்கி விலகி வந்தால் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் திரும்ப அற்புதம் செய்ய போகிறாரு. ரெண்டாவது வசனத்தை பாருங்கள். நீ எரிகோவுக்கும் அதன் ராஜாவுக்கும் செய்தது போல ஆயிக்கும் அதன் ராஜாவுக்கும் செய்ய கடவாய். அதில் கொள்ளையிட்ட பொருட்களையும் மிருக ஜீவன்களையும் உங்களுக்கு கொள்ளையாக எடுத்துக்கொள்ளலாம். பட்டணத்துக்கு பின்னாலே பதிவடையை வையுங்கள் என்றார். பாருங்க, எரிகோவில் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னார், இங்கே எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாரு. பாருங்க, இப்போ ஆண்டவர் அவங்களுக்கு ஆயில் உள்ள ஆய் பட்டணத்தில் இருந்த நிறைய கொள்ளை பொருட்களை கர்த்தர் கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுறாரு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நேரம் இல்லை, நீங்கள் அந்த அதிகாரத்தை படித்து பாருங்கள். அவங்க ஆய் பட்டணத்துக்குள்ளே போய் அங்கே அவங்க யுத்தம் செய்தாங்க. ஆண்டவர் அந்த ஆய் பட்டணத்தை இஸ்ரவேல் ஜனங்களுடைய கையில் கொடுத்து அந்த பட்டணம் அவங்களுக்கு சொந்தமாக மாறியது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் வரவேண்டிய ஆசீர்வாதங்கள் தடைபட்டு கிடக்கிறதா? சூழ்நிலைகளெல்லாம் இன்றைக்கு வேறு மாதிரி ஆயிட்டா? நான் என்ன செய்வேன், நான் எப்படி முன்னேறுவேன்னு யோசித்து கொண்டிருக்கீங்களா? ரொம்ப எளிமையாக உங்களுக்கு ஆண்டவர் வெற்றியை தர வல்லவராக இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனால் இதற்கு நீங்கள் ஜெபித்தா மட்டும் போதாது. சிலர் நினைக்கிறாங்க தடைகளை உடைக்கிறதுக்கு ஜெபம் பண்ணாலே போதும் தடை உடைஞ்சிடும். இல்லை, ஜெபம் பண்ணணும். அதே நேரத்தில் ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் பேசுகிறத நம்ம கீழ்ப்படியணும். ஆண்டவர் சொன்னதை நம்ம செய்யணும். அப்போ தான் ஆசீர்வாதம் உண்டாகும். நமக்கு தெரியும், ஸ்தோத்திரம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து லூக்கா சுவிசேஷத்தில் சகேயு என்கிற ஒரு மனுஷனை சந்திக்கும்படியான போ சந்தி சந்திக்கும்படியாக போன சம்பவம் லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்க்க முடியும். அங்கே ஆயக்காரருக்கு தலைவனும் ஐஸ்வர்யவானுமாகிய ஒரு சகேயு என்கிற மனுஷனை ஆண்டவர் அந்த எரிகோவில் சந்திக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. நமக்கு ஏற்கனவே எரிகோ ஒரு பட்டணம் வந்து ஒரு சாபமான பட்டணமாக இருந்ததுன்னு நமக்கு தெரியும். அந்த பட்டணத்தில் ஒரு மனுஷனை போய் இப்போ ஆண்டவர் சந்திக்க போகிறாரு. சந்திக்க போகும்போது இந்த எரிகோவில் இருக்கக்கூடிய இந்த சகேயு என்று சொல்லக்கூடிய இந்த மனுஷன் நிறைய சாபத்தை தலையில் குமிச்சு வச்சிருக்கிறான். இவன் ஆசீர்வதிக்கப்படவே முடியாதபடிக்கு நிறைய பாவம் செஞ்சு த சாபத்தை தலையில் குமிச்சு வச்சிருக்கிறான். ஏன்னா இவன் ஆயக்காரர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிறதுனால, இவன் ஐஸ்வர்யவானாக இருந்தான் என்று போட்டிருக்கிறது. ஆயக்காரர்களுக்கு தலைவராக இருந்ததுனால அநியாயமாக பணத்தை சம்பாதிச்சு அதையெல்லாம் சொத்துக்களை சேர்த்து இப்படி தான் இவன் பணக்காரனாக இருக்கிறான். இவன் நேர் வழியிலே பணக்காரன் ஆகலை. இவன் இவன் தவறான வழியில் பணக்காரன் ஆகி நிறைய சாபத்தை தலையில் குமிச்சு வச்சிருக்கிறான். அதனால் இவன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லை. இயேசு எப்படிப்பட்டவரோ என்று காணணும்னு சொல்லி அவன் ஆண்டவரை தேடி போகிறான். உயரத்தில் குள்ளனாக இருந்ததுனால காட்டத்தி மரத்தில் ஏறி ஆண்டவரை பார்க்க விரும்புகிறான். ஆண்டவர் அவனை பார்த்து என்ன சொல்கிறாரு? சகேயுவே, நீ சீக்கிரமாக இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டுக்கு வீட்டில் தங்க வேண்டும் அப்படின்னு கூப்பிடுறாரு. இவனுக்கு ஒன்றுமே ஓடலை. எவ்வளவோ தீமை செஞ்சு எவ்வளோ பணங்களை ஏமாற்றி அநேக ஏழைகளுடைய ஆஸ்திகளை எல்லாம் நான் கொள்ளையடித்து எத்தனையோ பேர்கிட்ட நாலு மடங்கு அஞ்சு மடங்கு வாங்கி நான் இப்படி வரிக்கு அதிகமாகவெல்லாம் சொத்து சேர்த்து வைத்திருக்கிறேனே, என் வீட்டுக்கு இயேசு வருகிறாரா கேள்விப்பட்ட உடனே அப்படியே அவனுக்குள்ள ஒரு பதட்டமும் பயமும் உண்டாயிற்று. ஆனாலும் இயேசு கிறிஸ்துவை அவன் சந்தோஷமாக வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனான். ஆனால் அங்கே போன உடனே இயேசு அங்கே உள்ள சூழ்நிலையெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறாரு. அங்கே இருக்கிற எல்லாரும் கூடி உட்கார்ந்து இருக்கிறாங்க. உடனே இந்த சகேயு என்ன செய்தார் தெரியுமா? சகேயு அங்கே ஆண்டவர் கவனிச்சுக்கிட்டே இருக்கும்போது திடீரென்று ஒரு வார்த்தையை சொல்கிறார். அதில் எட்டாவது வசனத்தை பாருங்கள். சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்தியில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், நான் ஒருவனிடத்தில் ஏதாகலும் அநியாயமாக வாங்கினதுண்டானால் நாளத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறான். நல்லா நீங்கள் கவனிக்கணும். இந்த சகேயு இயேசு வீட்டுக்குள்ளே வந்த உடனே உடனே கர்த்தர் அவனை கை வச்சு அவன் தலையில் கை வச்சு ஆசீர்வதிச்சுட்டு போகலை, அமைதியாக இருக்கிறார். ஏன்னா இவன் மனம் திரும்பாமல் இவனை ஆசீர்வதிக்க முடியாது. இவன் நிறைய சாபத்தை தலையில் வாங்கி வச்சிருக்கிறான். ஏழைகளை ஏமாற்றி கொள்ளையடித்து நிறைய பணங்களெல்லாம் குமிச்சு வச்சிருக்கிறான். இவன் அதை உணர்ந்து அந்த பாவத்தை அறிக்கை செஞ்சு அந்த ஏமாற்றின பணத்தை எல்லாம் திருப்பி கொடுக்கணும். அப்போதான் கர்த்தர் அவனை ஆசீர்வதிப்பார்.
பார்த்தீங்களா? நம்ம செஞ்ச காரியத்துக்கு பதில் செய்யாமல் நம்ம வந்து ஆசீர்வதிக்கப்பட முடியாது. சிலர் நினைக்கிறாங்க, கர்த்தருக்குள்ளே வந்த உடனே பழைய காலத்தில் செஞ்ச எல்லா பாவத்தை மன்னிக்கிறாரு, அந்த பாவத்தினால சம்பாதிச்சது, சேர்த்து வச்சது, அந்த பாவ உறவுகள் அதெல்லாம் என்ன செய்ய போகிறீங்க? அதெல்லாம் விடணும், அதை விட்டு விலகணும். அதுக்கு பரிகாரமாக அதுக்கு நாலு மடங்கு கொடுக்கணும். அவர் என்ன சொல்றாரு பாருங்க, என் ஆஸ்தியில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்குறேன். ஏன்? அவனுக்கு இருந்த சொத்து அஞ்சு கோடி ரூபா அல்லது ஐம்பது கோடி ரூபா சொத்து இருந்ததுன்னா இருபத்தஞ்சு கோடியை ஏழைக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறார். ஏம்னா நிறைய ஏழைகளை அவன் ஏமாற்றி இருக்கிறான். அதுக்கு நான் நிவாரணமாக, அதுக்கு கிரயமாக நான் அதுக்கு பதில் செய்யணும்னு சொல்லி பாதி பணத்தை நான் ஏழைக்கு கொடுக்கிறேன் அப்படின்னா, ஓ நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினது உண்டானால், அப்போ வாங்கியிருக்கிறான், தெரியுது அவனுக்கு, அநியாயமாய் வாங்கினது உண்டா, நாளத்தனையாய் திரும்ப செலுத்த போகிறேன். இவ்வளவு நாள் நான் சம்பாதிச்ச பணத்தில் அநியாயமாக சேர்த்தது எல்லாத்தையும் நாலு மடங்கு, அப்பந்தான் கர்த்தர் சொல்கிறாரு நாலு மடங்கு கொடுப்பேன் அப்படின்னு அவன் உள்ளத்துக்குள்ளே தீர்மானம் பண்ணி அதை பப்ளிக்கில் வாயினால் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னால் பாவ அறிக்கை செஞ்ச உடனே கர்த்தர் சொல்கிறார், இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுடைய குமாரனாய் இருக்கிறானே, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பார்த்தீங்களா? அந்த பிரகாரமான ஒரு மனம் திரும்புதல் உண்டானதான் கர்த்தர் நம்மளை கட்டுகிற தடைகளை உடைப்பார். சும்மா தடை உடையாது. அதனால் இந்த நாட்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். தடைகள் உடையணுமா? ஒரு மாற்றம் வரணும். செஞ்ச அந்த தப்புக்கு பரிகாரமாக சில விஷயங்களை செய்யணும் நம்ம. அதுக்கு ஏழைகளுக்கு அதை பணத்தை திரும்பி கொடுத்துடணும். அநியாயமாக வாங்கினதை திரும்பி செலுத்துறதுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுத்துட்டு, கர்த்தாவே நேர்மையாக சம்பாதிக்கிற எனக்கு போதும்னு சொல்லி நீங்கள் வந்து பாருங்கள், தடையை கர்த்தர் உடைப்பார். ஒருவேளை நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல லஞ்சம் வாங்கி இருந்திருக்கலாம், அநேகர்கிட்ட ஏமாற்றி வாங்கியிருக்கலாம், அடுத்தவங்க சொத்தை தப்பாக கையெழுத்து போட்டு வாங்கி இருந்திருக்கலாம், அல்லது மற்றவங்களுடைய வீட்டில் இருக்கிற பொருளை தெரியாமல் திருடி கொண்டு வந்திருந்திருக்கலாம், அல்லது வேலை ஸ்தலத்தில் உங்கள் எஜமானனுக்கு தெரியாமல் பொருட்களை அபகரித்து கொண்டு வந்திருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் சில சாபத்தீடானது உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்குமானால், ஏமாற்றி வைத்திருக்கிற பணம் இருக்குமானால், ஏமாற்றி வைத்திருக்கிற காரியம் இருக்குமானால் தேவ ஆசீர்வாதத்தை பெற முடியாது. இன்றைக்கு நாம் அதை திருப்பி செலுத்தணும், திருப்பி செலுத்தணும். அப்படி செலுத்தும் பொழுது கர்த்தர் உங்களை ரட்சிப்பார், தடைகளை உடைப்பார், உங்கள் வாழ்க்கையில் முன்னேறி செல்ல உதவி செய்வார். இல்லை என்றால் அந்த சாபம் உங்கள் தலையின் மேலே இருந்து கொண்டே இருக்கும், நீங்கள் முன்னேறவே முடியாது. என்ன ஜெபம் பண்ணாலும் எத்தனை காணிக்கை கொடுத்தாலும் நிவாரணம் வராது. திருப்பி செலுத்தணும், பரிகாரம் செலுத்தணும். அப்படி செய்யும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தடைகளை உடைத்து போடுகிறவர், நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்பாக போகிறாரு. நமக்குள்ள இருக்கிற தடையை நம்ம விளக்கும் போது நம்மளில் இருக்கிற தடையை கர்த்தர் உடைச்சு போடுவார். கர்த்தருக்கு மகிமை. ஜெபம் பண்ணலாமா? நல்ல தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காக நன்றி. என் அன்பு தகப்பனே, யாரெல்லாம் இந்த செய்தியை தொலைக்காட்சியின் மூலமாக யூடியூபின் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ அவங்க மேலே தேவனுடைய இரக்கம் உண்டாகட்டும். அவங்க வாழ்க்கையில் இருக்கிற பாவ சாபத்தின் தடைகளை என் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு முறித்து போட்டு உங்கள் பிள்ளைகளை கனப்படுத்தி ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாக ஜெபிக்கிறேன். என்னென்ன பாவத்தின் நிமித்தம் அவர்களுடைய வாழ்க்கையிலே இந்த காரியங்கள் வந்திருந்தாலும் அந்த பாவத்தை குறித்த உணர்வு உண்டாகி அதை குறித்து மனம் திரும்பி அதை விட வேண்டியவைகளை விட்டு வெளியேற்ற வேண்டியதை வெளி வெளியேற்றி ஆமேன் ஸ்தோத்திரம் கொடுக்க வேண்டியவைகளை கொடுத்து தீர்த்து ஆண்டவருடைய நாமத்தினால தடைகளை உடைத்து முன்னேறுவதற்கு பரிசுத்தாவியானவர் கிருபை செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். அப்படி செய்கிற நல்ல கிருபைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பானவர்களே, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கு நீங்கள் பார்த்த சத்தியமும் உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை நிச்சயமாக உயிர்ப்பிக்கும் என்பதில் எவ்வளவேனும் சந்தேகம் இல்லை. மீண்டும் அடுத்த வார நிகழ்ச்சிக்காக ஜெபத்துடனும் எதிர்பார்ப்புடனும் காத்திருப்போம். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன். Our address, Revival Christian Assembly Ministries, seventeen bar three, Brainagar second Street East, Tuticorin. Contact nine double four two double seven eight nine eight six.